ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா அந்த நகையெல்லாம் இன்றைக்கி வந்து விற்க போகிறோம். மாமா என்ன பண்ணார், கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறேன். மாமா என்ன பண்ணார், நகையெல்லாம் போட்டு ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கா ப்ளீஸ், நீ இன்னும் அந்த நகை வாங்கினதுலேருந்து போட்டதே இல்லை அப்படின்னு சொன்னார். எனக்கு நான் வேணாம், எனக்கு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து அவர் ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த பொருள் இன்றைக்கி வந்து விற்க போகிறோம். சரி, அவர் ஆசைக்கு நான் இருந்தாலும் நகையெல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்துடலான்னு சொல்லிவிட்டு ஒரு சாரீ கட்டி ஆரி ப்ளவுஸ் போட்டு நகையெல்லாம் போட்டுட்டேன். கம்மல் மட்டும் போடலை, கம்மல் இருக்குது. ஏன்னா விற்க போகிறோம், கடையில் வந்துட்டு சொல்லியாச்சு, 10 மணிக்கு வர சொல்லிட்டாங்க. கம்மல் போட்டுக்கிட்டு கழட்டிக்கிட்டாலாம் இருக்க முடியாது. அதனால் ஏற்கனவே இருந்த கம்மல் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை அப்படியே மாமா கிட்ட போய் காட்ட போகிறேன், அவர் ரியாக்ஷன் பார்க்கலாம்.
என்ன சவுண்டு?
என்ன பார்வையாக இருக்கு? எங்க வீடியோ எடுக்கிற வெளிச்சம் ஒரு மாதிரி இருக்குது.
லைட்டை போடு.
ஆஹா,
இதுக்கு தான் உள்ள உட்காந்து இவ்வளோ ஆசைப்படுறியா?
நீ தானே போடு போடுன்ன,
என்ன வேணும் கொடு.
என்ன நீ தானே நகையை போடு போடு, நான் தான் போட்டுன்னு வந்துட்டேன்.
வீடு. சரி, நான் வீடியோ எடுத்து கேட்டேன், நீ எடுத்துருக்கிறியா ஆல்ரெடி?
வீடியோ போய்
அதே நீ என்ன எடுத்துருக்கிற?
ரியாக்ஷன் நல்லா இது ஃப்ரண்ட் கேமரா போட்டு. மக்களே, இந்த கெட்டப் நான் பொண்ணாக இருக்கிறேன்னா நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. இன்னும் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து இதில் இந்த வேஷத்தெல்லாம் கலைச்சிட்டு கடகட நம்ம கடைக்கு போக போகிறோம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு வர போகிறோம். ஜுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து நான் ஒரு மாதம் கிட்ட கழுத்தில் போட்டிருந்தேன். ஓம் டாலர் வந்து ஒரு மாதம் கிட்ட போட்டிருந்தேன் கழுத்தில். அதுக்கப்புறம் வந்துட்டு சூழ்நிலை வந்து படிக்க வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் தொடவே கிடையாது, போடவே இல்லை. இந்த வளையல் இது எல்லாமே இப்போ தான் நான் போடுறேன். ஓகே மக்களை, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கோ.